மதுராந்தகம் அருகே அரசு பள்ளி மாணவர்கள் சர்வதேச போதைப் பொருள் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த மொறப்பாக்கம் கிராமத்தில் அரசு நடுநிலைப் பள்ளியில் இன்று சர்வதேச போதைப் பொருள் ஒழிப்பு தினத்தை ஒட்டி 500க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். போதை பழக்கத்தை ஒழிப்போம், நல்ல பாதையை வகுப்போம், மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு, போதை அது சாவின் பாதை என்ற வாசகங்கள் எழுதிய பதாகைகள் கையில் ஏந்தியவாறு மொரப்பாக்கத்தின் முக்கிய வீதிகள் வழியாக முழக்கங்களிட்டு பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த பேரணியில் பள்ளி ஆசிரியர்கள் கலந்து கொண்டு வழிநடத்தினர்.
போதை பொருளை ஒழிப்போம். போதை பொருளை ஒழிப்போம்.
போதை பொருளை தடுப்போம். வாங்காதே, வாங்காதே. போதை பொருளை வாங்காதே.
ஒழிப்போம், ஒழிப்போம். போதை பொருளை வாங்காதே. வாங்காதே, வாங்காதே. போதை பொருளை வாங்காதே. விற்காதே, விற்காதே.
போதை பொருளை விற்காதே.
போதை பொருளை ஒழிப்போம். போதை பொருளை ஒழிப்போம். விற்காதே, விற்காதே. விற்காதே, விற்காதே. போதை பொருளை விற்காதே. போதை பொருளை விற்காதே. பயன்படுத்தாதே, பயன்படுத்தாதே. பயன்படுத்தாதே, பயன்படுத்தாதே. மதுவை பயன்படுத்தாதே. மதுவை பயன்படுத்தாதே.